Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஆம்லேட் தக்காளி குழம்பு செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் நம்ம என்னென்னமோ வெரைட்டியெல்லாம் செஞ்சுருப்போம், முட்டையை வச்சு தக்காளி பழத்தை வச்சு. ஆனால் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்களன்னா நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. உடனே ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்களன்னா குழம்பு அதெல்லாம் நேரம் ஆகும். ஆனால் குயிக்காக முடிக்கிறதுக்கு இந்த குழம்பை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. டேஸ்டியான குழம்பு இந்த முட்டை தக்காளி குழம்பு. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன்னு சொல்லுவாங்களே, அது கடவுளை, அது மாதிரி இந்த தக்காளி பழம் தாங்க நமக்கு ஆபத் பாந்தவனாக இருக்கும். ஒரு ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டத்தையும் கொடுக்கும் விலை ஏறி போயிடுச்சுன்னா. ஆனால் விலை மலிவாக இருக்கும்போது இது போல் ஒரு தக்காளி பழம் போல் ஒரு அருமையான குணமுடையது வேறு குழம்பு எதுவுமே இல்லைங்க. உண்மையாக சொல்கிறேன், என்ன வெரைட்டி வேணுமானாலும் செஞ்சாலும் டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம அதை போட்டு இதை செஞ்சு இதை போட்டு அதை செஞ்சு பண்ணால் கூட அந்த டேஸ்ட் மட்டும் நல்லாவே இருக்கும். தக்காளியில் செய்கிற அத்தனை வெரைட்டியும் நல்லா தான் இருக்கும். இப்போ தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, முட்டை மட்டுமே தாங்க. கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் தான் போட்டு நான் செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை எடுத்துக்கிட்டேன், ஆயில் ஊற்றியாச்சு, கடுகு, உளுத்தம் பருப்பு. பிறகு நாம் தக்காளி பழம் தாங்க நான் போடுறேன் முதல்ல. ஏன்னா தக்காளி பழம் வந்து இதில் இந்த ஆயிலில் நல்லா வணங்கணும். வணங்கினா தான் அந்த டேஸ்ட்டு தக்காளி குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் நெக்ஸ்ட்டு இது வதங்கின பிறகு தான் நான் போடணும். ஏன்னா இந்த மாதிரி நான் நிறைய தடவை செஞ்சு பார்த்துட்டேங்க. டேஸ்ட் இந்த மாதிரியில் தான் நிறைய இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பாருங்கள், வதங்கின பிறகு எண்ணெயிலே நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் போடணும். அந்த சூட்லேயே வெங்காயம் நல்லா புழுங்கிடும். இப்போ ஒரு பக்கத்து அடுப்பில் வந்து நான் தவா வச்சுருக்கேங்க. அதில் ஒரே ஒரு முட்டையை ஊற்றி உப்பு மட்டும் தூவி சுட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு 4 முட்டை அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள். இப்போ மிளகாவும் அதாவது சாரி போட்டாச்சு. இப்போ இந்த முட்டையும் நாம் சுட்டு எடுத்து வச்சுக்கலாங்க ஒரு பக்கம். இப்போ நம்ம கார வகைகள் எல்லாமே போட்டாச்சு, மல்லித்தழையும் போட்டாச்சு. ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். சீரகம் போடல, ஒன்றும் போடல. இதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம முட்டையை ஆம்லேட் பண்ணதை எடுத்து இதில் போய் சேர்த்த வேண்டியது தான். சும்மா ஒரு ஹாஃப் மினிட்க்கு அப்புறம் திருப்பி திருப்பி வச்சுக்கலாம். ரொம்ப நேரம்லாம் தேவையே இல்லைங்க. இது ஏற்கனவே வெந்தது தான். அப்படி தான் எல்லாமே திருப்பி வச்சிட வேண்டியதுதாங்க. அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த குழம்புடைய டேஸ்ட்டு அப்பா சொல்லவே முடியலங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணி மாதிரி இருக்கிற அந்த குழம்பு இருக்குது இல்லைங்களா, சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருந்தது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். Thank you for வாட்சிங்.